ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் முளைக்கட்டிய கொண்டக்கடலை வச்சு ஒரு ஹெல்த்தியான டேஸ்ட்டான குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் குருமாவுக்கு நம்ம வந்து முளைக்கட்டி வச்சிருக்க கொண்டக்கடலை வச்சு யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நம்ம வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கசகசா போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இது கூடவே அடுத்ததாக அடுப்பில் வந்து குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இது கூடவே பட்டை வகைகள், அதாவது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, இது எல்லாமே போட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே போட்டு நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே பெரிய வெங்காயம் ரெண்டு நறுக்கி வச்சுருக்கோம். எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக நறுக்கி வைங்க. இது போல் நறுக்குனதுக்கப்புறம் எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பொறுத்தவரையும் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே ரெண்டு பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இதுவே சின்ன தக்காளியாக இருந்தால் மூணு தக்காளி போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி அதிகமாக சேர்க்கணும், சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு பூண்டு எல்லாத்தையுமே துருவி வச்சுருக்கோம். நீங்கள் அரைச்சி கூட இப்போ சேர்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மையாக வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி இது போல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. காரத்திற்கேற்ப ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த குருமா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இது சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். அதே போல் இடியாப்பம், தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே, அதாவது டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே நம்ம ஸ்டார்டிங்கில் அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றிக்கோங்க. இது கூடவே நம்ம குழம்புக்கு, அதாவது குருமாவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. அதிகப்படியான தண்ணி சேர்க்க வேணாம், கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்தா போதும். நல்லா திக்காக குருமா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் காமிச்சா முளைக்கட்டி வச்சுருக்க கொண்டக்கடலை போட்டுக்கலாம். இது வந்து நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். அப்படி வீட்டில் ரெடி பண்ண முடியல அப்படின்னா கடைகளில் சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி முளைக்கட்டி வச்சுருக்க கொண்டக்கடலைன்னு கேட்டால் தருவாங்க. இப்போ எல்லா கொண்டக்கடலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கரம் மசாலா நல்லா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ கொதி வர ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த கொண்டக்கடலை முழுமையாக வேகும். நம்ம நார்மலாக செய்யக்கூடிய கொண்டக்கடலை குருமாவை விட இது போல் முளைக்கட்டி வச்சுருக்க கொண்டக்கடலை குருமா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ரெண்டு விசில் விட்டு நல்லா இறக்கிட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி இலையை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டான சூப்பரான ஹெல்த்தி குருமாவுக்கு இது போல் பூ போல் நல்லா உதிரி உதிரியான நல்லா டேஸ்ட்டான இடியப்பம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த இடியப்பம் வீடியோ ரெசிபி வேணும்னா மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், வீடியோ வந்து போடுறேன் கண்டிப்பாக. இப்போ எல்லா இடியப்பமும் போட்டதுக்கப்புறம் இதுக்கு மேலே கொஞ்சமாக ஊற்றக்கூடாது, நல்லா தாராளமாக குருமா ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு அடிப்பொலியாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்கெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.